கும்பகோணத்தில் அருள்மிகு வேம்புலி அம்மன் அழகு நாச்சியார் காளியம்மன் ஆலயத்தில் திருநடன வீதி உலா நடைபெற்றது. கும்பகோணத்தில் அரசு தலைமை மருத்துவமனை காவிரி நதிக்கரையில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஶ்ரீ வேம்புலி அம்மன் ஶ்ரீ அழகு நாச்சியார் காளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். முக்கிய நிகழ்ச்சியான இன்று ஶ்ரீ அழகு நாச்சியார் காளியம்மன் திருநடன வீதி உலா நடைபெற்றது. இதில் திருநடனத்துடன் பவனி வரும் வீதிகளில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் மாவிளக்கு ஏற்றி வைத்து தட்டில் பழங்கள், தேங்காய், மலர் சரங்கள், எலுமிச்சம் பழம், மங்கள பொருட்களான வளையல், தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றுடன் ஸ்ரீ காளியம்மனை தண்ணீர் நிரம்பிய செம்பில் வேப்பிலை சொருகி வைத்து அதன் பாதங்களை குடங்களில் தண்ணீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்வித்தும் தங்கள் வீடுகளுக்கு வரவேற்றனர். அப்போது பூசாரி தீபார்த்தனை செய்ய ஸ்ரீ காளியம்மன் தனது திருக்கரங்களால் கூடியிருந்த பக்தர்களுக்கு திருநீறிட்டு பிரசாதங்களை வழங்கியது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.